உங்கள் வீட்டுக்கு காங்கிரீட் போடுறீங்கன்னா கட்டாயம் இந்த விஷயத்தை கவனிக்காமல் விட்டுறாதீங்க. முதல் விஷயம் காங்கிரீட்டோடைய ரேஷியோ. நம்ம சைட்டில் M20 நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இந்த M20ங்கிறது 1:1.5:3ங்கிற விகிதத்தில் பயன்படுத்தணும். என்னுடைய சைட்டில் நான் ஃபுல் லோடு மிஷின் யூஸ் பண்ணுறேன். அது ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 6 பாண்டு மணல், 8 பாண்டு ஜல்லியை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ. நம்ம ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 25 லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றணும். காங்கிரீட்டுடைய ஃப்ளோக்காக ஒரு சில பேர் தண்ணியை கொஞ்சம் நிறையாவே ஊற்றுவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த் கண்டிப்பாக குறையும். மூணாவது முக்கியமான விஷயம், நம்ம மிக்ஸ் ரேஷியோவில் பண்ணும்போது காங்கிரீட் பார்க்க ஜல்லியாக தான் இருக்கும். அதுக்காக நிறைய பேர் கலவையை கொஞ்சம் சேர்த்து போடுங்கன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டாக.
இருக்கும்.
காங்கிரீட்டுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதே ஜல்லி மட்டும்தான். நாலாவது முக்கியமான விஷயம் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய கவர் பிளாக்ஸ். இந்த கவர் பிளாக்ஸை கட்டாயம் கொடுக்கணும். இல்லைன்னா அதனால் கூட காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது முக்கியமான விஷயம் வாட்டர் ப்ரூஃபிங். ரூஃப் பயன்படுத்தும் போது வாட்டர் ப்ரூஃப் ஆட் பண்ணுவோம். வாட்டர் ப்ரூஃப் ஆட் பண்ணும்போது நிச்சயமாக அதில் கொடுத்துருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் படி தான் காங்கிரீட்டில் மிக்ஸ் பண்ணுவோம். நிறைய பேர் கூட மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்குங்கிறதுக்காண்டி பண்ணுவாங்க. ஒருவேளை வாட்டர் ப்ரூஃபை நம்ம அதிகமாக மிக்ஸ் பண்ணும்போது காங்கிரீட்டோட பிடிமானம் இல்லாமல் போயிடும். அதனால காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தும் குறையும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சைட்டில் ஃபாலோ பண்ணாலே நம்ம போடக்கூடிய காங்கிரீட் பெஸ்ட்டாக இருக்கும்.